அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் மற்றும் விதிகள், இதன் அவசியம் என்ன, எப்படி பதிவு செய்யணும், யார் யார் பதிவு செய்யணும், இதை யார் யார்கிட்ட போய் நம்ம பதிவு செய்யணும். இப்ப ஊராட்சிகள் இருக்கு, நகராட்சிகள் இருக்கு, மாநகராட்சிகள் இருக்கு. இப்படிப்பட்ட இடங்கள்ல யார் அதை பதிவு செய்வாங்க பிறப்பு இறப்புகளை? ரெண்டாவது, ஒரு பேருந்தில் நான் போகும்போதோ இல்ல வேற ஒரு ட்ரெயின்ல போகும்போதோ ஒரு பிறப்போ ஒரு இறப்போ நடந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி பதிவு செய்யணும், இப்படிங்கிற மாதிரி ஒரு சாராம்சங்களை நம்ம இந்த பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் மற்றும் விதிகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு 1/1/2000 ஆண்டு முதல், அதாவது 2000 ஆண்டு முதல் பிறப்பு மற்றும் இறப்புகள் பதிவு என்பது கட்டாயமாக்கப்பட்டுருச்சு. அதனால கட்டாயமாக பிறப்பு இறப்பு பதிவை வந்து நீங்க பதிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கு முன்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்பு பதிவு சட்டம் 1969 படி பிறப்பையும் இறப்பையும் பதிவு செய்யக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறை அலுவலர்கள் தான் இதை பதிவு செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா தற்போது காலகட்டத்தில் இந்த பிறப்பு இறப்பு பதிவு சட்டங்கள் வந்து திருத்த சட்டங்கள்லாம் வந்துருச்சு. அதன் அடிப்படையில் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தளவு கிராம பஞ்சாயத்தை பொறுத்தளவு வருவாய்த்துறையை சார்ந்த கிராம நிர்வாக அலுவலர் தான் இதை வந்து பதிவு செய்யணும். அந்த விஏஓ என்று சொல்லக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர், கிராம நிர்வாக அலுவலர் வந்து தெளிவாக அந்த பிறப்பு எது இறப்பு எது என்பதை பதிவு செய்வார். சிறப்பு ஊராட்சிகளை பொறுத்தளவு சிறப்பு ஊராட்சி துறை அலுவலர் தான் பதிவு செய்வாங்க. இப்ப நகராட்சி மற்றும் மாநகராட்சியை பொறுத்தளவு நகராட்சியுடைய நிர்வாகத்துறை அலுவலரும் மாநகராட்சியை பொறுத்தளவு மாநகராட்சி ஆணையரும் இதை பதிவு செய்வதற்கு தகுதியான அலுவலர்கள். இரண்டாவது, இதை தவிர்த்து சில நேரங்களில் மருத்துவமனைகளில் நடக்கக்கூடிய மருத்துவத்துறை வந்து பதிவு செய்யலாம், பதிவுத்துறை பதிவு செய்யலாம், காவல்துறை பதிவு செய்யலாம், நீதித்துறையும் சில நேரங்கள்ல பதிவு செய்து. இப்ப நம்ம பாக்குறோம் பிறப்பு இறப்பு பதிவேடு வந்து பதிவேட்டின்படி சிறப்பு இயல்புகள் என்ன இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு நிகழ்ந்த இடத்தில் நீங்க அந்த நிகழ்வு எங்க நடக்கிறதோ அங்கேயே அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிறாங்க. சார், எங்க ஊர் தென்காசி மாவட்டம், இப்ப சென்னையில வந்து ஒரு பிறப்பு நடந்துருச்சு இல்ல இறப்பு நடந்துருச்சு அப்படின்னா நீங்க தென்காசியில போய் பதிவு செய்யக்கூடாது. சென்னையிலேயே எங்க பிறப்பு நடந்ததோ அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நகராட்சியா மாநகராட்சியா ஊராட்சியா என்பதை நீங்க அறிஞ்சு அங்கதான் நீங்க பதிவு செய்யணும். பிறப்பு இறப்புகளை எங்க நடக்கிறதோ அங்கேயே பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்து ஒண்ணு சொல்றாங்க பாருங்க. இப்ப ஒரு பிளைட்ல நம்ம போறோம், இல்ல அப்படின்னா ஒரு பேருந்தில் போறோம், இல்ல ட்ரெயின்ல போறோம், இல்ல ஒரு கப்பல்ல போறோம். இந்த மாதிரி நேர்வுகளில் ஒரு பிறப்போ இறப்போ நடைபெறுது அப்படின்னால் அந்த பிறப்பு இறப்பு பதிவு சட்ட விதிகளின்படி விதி 6 படி அது போய் முதல்ல எங்க நிக்குதோ எந்த ஊர்ல அவங்க இறங்குறாங்களோ, அந்த பேருந்து எங்க நிறுத்தப்படுதோ, இல்ல அந்த ட்ரெயின் எங்க நிறுத்தப்படுதோ, அந்த ஸ்டாப்பிங்ல அவங்களை இறக்குறாங்க அப்படின்னா எங்க அவங்க இறங்குறாங்களோ அங்கதான் அது பதிவு செய்யப்படணும். வேற எங்கேயும் பதிவு செய்யக்கூடாது. அவங்க சொல்லுவாங்க சில நேரங்கள்ல, நீங்க பக்கத்து ஊர்ல இருந்து நீங்க கொண்டு வரீங்க, அங்கேயே நீங்க பதிவு செஞ்சிருக்கலாம், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. இது எங்க வந்து முதல்ல நிக்குதோ அங்கதான் பதிவு செய்யணும். இதை வந்து தனித்தனி ஒரு பதிவேடுகளாக பராமரிக்கணும்னு இந்த சட்டத்துல சொல்லப்படுது. இப்ப ஊராட்சிகள் சார்ந்த ஒரு தனிப்பதிவேடு, சிறப்பு ஊராட்சி சார்ந்த ஒரு தனிப்பதிவேடு, நகராட்சியை சார்ந்த ஒரு தனிப்பதிவேடு, மாநகராட்சியை சார்ந்த ஒரு தனிப்பதிவேடு மற்றும் மண்டலம் வாரியாக தனித்தனி பதிவேடுகள் பராமரிக்கப்படணும்னு சொல்றாங்க. இதை தாண்டி இந்த பிறப்பு இறப்புக்காக எத்தனை ஒரு படிவங்கள் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சில நேரங்கள்ல தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நீங்க உங்களுக்கு தேவையான படிவங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்ட தகவலாக கோரும் பட்சத்தில் உங்களுக்கு அதை அவங்க எளிதாக கொடுப்பதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அப்ப இதுல மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 18 படிவங்கள் இருக்கு. இந்த 18 படிவங்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். படிவம் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு அறிக்கை செய்யும் படிவம். பிறப்பு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, ஒருத்தர் போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் சொல்றாங்க ரிப்போர்ட்டிங் ஃபார்ம்னு சொல்றாங்க. அந்த அறிக்கை கொடுக்கறத வந்து ஒரு படிவத்துல எழுதுவாங்க. இது படிவம் 1. ஒரு இறப்பு நடந்துருச்சுன்னு யாரோ போய் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த இறப்பு அறிக்கையை படிவம், அந்த இறப்பு அறிக்கை பதிவு செய்யும் படிவம் டெத் ரிப்போர்ட்டிங் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. மூன்றாவதாக நல்லா கவனிச்சுக்கோங்க, உயிரற்ற பிறப்பு. ஒரு குழந்தை பிறக்கும் போது இறந்தே பிறக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் பதிவு செய்யணும். உயிரற்ற பிறப்பு அறிக்கையை பதிவு செய்யும் படிவம் 3ன்னு சொல்லியிருக்காங்க. நான்காவதாக மருத்துவமனையில் நேரிடக்கூடிய இறப்புக்கான காரணத்துக்கு அந்த மருத்துவ சான்று இருக்கும், மருத்துவமனையில எதுக்காக அவங்க இறந்திருப்பாங்கன்னு சொல்லி அதை படிவம் 4ல பதிவு செய்யணும். படிவம் 4 7 என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல சில பேரு இறந்திருப்பாங்க, அது சில சந்தேகங்களை ஏற்படுத்தும். அவங்களை கொண்டு போய் உடற்கூறு ஆய்வு பண்ணுவாங்க, அதாவது மெடிக்கல்ல. அப்ப அங்க இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அந்த டெத் ரிப்போர்ட். அதை வந்து படிவம் 4 7 நீங்க பதிவு செய்யணும். படிவம் 5ங்கிறது தான் பிறப்பு சான்றிதழ், பெர்த் சர்டிபிகேட். படிவம் 6 டெத் சர்டிபிகேட் என்று சொல்லக்கூடிய இறப்பு சான்றிதழ். படிவம் 7 ஏற்கனவே வந்து பிறப்பு பதிவேடு அப்படின்னா பெர்த் ரிஜிஸ்டர். ஏற்கனவே என்னென்ன பாக்குறோம், பிறப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு படிவத்தை, ஒரு ரிப்போர்ட்டிங் ஃபார்ம் பாக்குறோம், அப்புறம் பெர்த் சர்டிபிகேட் பாக்குறோம், ரெண்டாவது பெர்த் ரிஜிஸ்டர் பாக்குறோம். நீங்க ஆர்டிஐல தகவல் கேட்கக்கூடிய நபர்களா இருந்தா இதெல்லாம் நீங்க கேட்கலாம். அப்புறம் 8வது படிவம் என்னன்னு பாக்குறோம் அப்படின்னா பெர்த் ரிஜிஸ்டர் பாக்குறோம். 9வது படிவம் என்ன பாக்குறோம், உயிரற்ற பிறப்பு இருந்திருக்கு பாத்தீங்களா, அந்த உயிரற்ற ஒரு குழந்தை உயிரற்ற பிறப்பாக இருக்கு அப்படின்னா அதை பதிவு செய்யக்கூடிய படிவம் 9ன்னு பாக்குறோம். 10வது படிவம் தான் நம்ம தேடுதல் மனு கொடுத்து அங்க தேடி பார்த்துட்டு இப்படி ஒரு சான்றிதழே இல்ல, ஒரு பிறப்போ ஒரு இறப்போ பதிவு செய்யப்படலன்னு சொல்லி நான் அவைலபிலிட்டி சர்டிபிகேட் ஒண்ணு கொடுப்பாங்க. இதுதான் படிவம் 10.
அதுக்கப்புறம் படிவம் 11 என்பது பிறப்புகள் பற்றி மாதாந்திர அறிக்கையாக அந்த கிராம நிர்வாக அலுவலர் தாசில்தார் கொடுப்பாரு. அப்புறம் படிவம் 12 இறப்புகள் பற்றிய மாதாந்திர அறிக்கையாக அந்த கிராம நிர்வாக அலுவலர் அந்த வட்டாட்சியர் கொடுப்பாரு. அதாவது படிவம் 13 என்னன்னா உயிரற்ற பிறப்புகள், எத்தனை குழந்தைகள் வந்து இறந்து பிறந்திருக்கு என்பதை மாதாந்திர அறிக்கையாக அவரு வட்டாட்சியர் கொடுப்பாரு. படிவம் 14A என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த எல்லாத்தோடைய படிவத்தையும் அதை சுருக்கமாக ஒண்ணு ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி அதோடைய அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்க. இதுதான் படிவம் 14. இது போல் கிட்டத்தட்ட ஒரு 14-15 படிவங்கள் இருக்கு. இந்த படிவம் எல்லாம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க தகவல் அறிவு உரிமை சட்டத்துல நீங்க கேட்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இப்ப பிறப்பை யார் பதிவு செய்யணும், இறப்பை யார் பதிவு செய்யணும், எப்படி பதிவு செய்யணும். இப்ப பிறப்பு இறப்பு ஒண்ணு நடந்துருச்சு. இப்ப கிராம நிர்வாக அலுவலர் வந்து ஏன்ட்ட நீங்க வந்து சொல்லல அப்படின்னு சொல்லி அதை பதிவு செய்யாம இருந்துட முடியுமா அப்படின்னா கட்டாயமாக இருக்கக்கூடாது. என்ன காரணம்னா பொதுமக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய அலுவலர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர். இந்த கிராம நிர்வாக அலுவலர் அவர் அந்த கிராமத்துலதான் தங்கி பணிபுரியும் சொல்றாங்க. அங்க நடக்கக்கூடிய ஒரு பிறப்புகளை இறப்புகளை இவர் பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. அப்ப இவர் என்ன பண்ணா, ஒரு இறப்பு நடந்திருக்குன்னா அவங்க இறந்த வீட்டுல இறந்துட்டாங்களேன்னு சொல்லி அழுவாங்களா, இல்ல உங்ககிட்ட வந்து பதிவு செய்வாங்களா? அதனால் நீங்களே போய் அவங்க வீட்டுல இந்த இறப்பு எப்படி நடந்துச்சு, உடல்நிலை சரியில்லாம இருந்தாரா, இல்ல ஏதாவது வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரா, இல்ல யாரும் அவரை கொலை பண்ணிட்டாங்களா, சந்தேக மரணமா என்ன நீங்க தான் அதை பார்த்து அங்க இருக்கிறவங்கிட்ட விசாரிச்சுட்டு அதை வந்து நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி பிறப்பு இறப்பு சட்டப்பிரிவு 3, 6 மற்றும் 7 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. 3, 6 மற்றும் 7ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர் அந்த இறப்பு அறிக்கை என்று சொல்லக்கூடிய டெத் ரிப்போர்ட்டிங் ஃபார்ம் 2ல நீங்க ஃபுல்லா நீங்க பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செஞ்சுட்டு இறப்பு பதிவேடு என்று சொல்லக்கூடிய டெத் ரிஜிஸ்டர் படிவம் 8ல நீங்க அதை தெளிவாக பூர்த்தி செஞ்சு நீங்க கையொப்பமிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்துக்கு முன்பே ஒரு வாசகம் இருக்கணும்னு சொல்றாங்க. வழிகாட்டு பதாகைகள் வைக்கணும்னு சொல்றாங்க. என்ன வைக்கணும் அப்படின்னா, இறப்பு மற்றும் பிறப்பை பதிவு செய்யக்கூடிய பதிவாளர் நான், என்னிடம் நீங்க வந்து இறப்பு மற்றும் பிறப்பை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்க பேரு, உங்க தொடர்பு என்ன குறிப்பிட்டு உங்களுடைய அலுவலக நேரத்தையும் நீங்க குறிப்பிடணும். இத்தனை மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் நான் அலுவலகத்தை திறந்து வச்சிருப்பேன், இது என்னுடைய சாப்பாடு உணவு இடைவேளை என்று நீங்க குறிப்பிடணும்னு சொல்றாங்க. சில வந்து கிராம நிர்வாக அலுவலகத்துல கிராம நிர்வாக அலுவலருடைய பேரும் இல்ல, தொடர்பு என்னமே இல்ல. இப்படித்தான் இருக்கு பல கிராமங்கள். அப்ப இப்படி எல்லாம் ஒரு சட்டம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த சுற்றறிக்கைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? எங்கதான் நீங்க பதாகைகள் வச்சிருக்கீங்க? எங்கேயுமே பதாகைகள் இல்லையே. நீங்க கிராம நிர்வாக அலுவலர் என்ற ஒரு பெயர் பலகையே இல்ல. வேற எப்படி வந்து இந்த பிறப்பு இறப்பை நான் பதிவு செய்யக்கூடிய பதிவாளர்னு ஒரு பதாகைகள் நீங்க வைப்பீங்க? அதுக்கடுத்து பாருங்க, பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 14 படி நல்லா கேட்டுக்கோங்க. பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 14 படி ஒவ்வொரு மாதமும் அந்த கிராம நிர்வாக அலுவலர் பிறப்புகளையும் இறப்புகளையும் பதிவு செஞ்ச அனைத்து தகவல்களையும் ஒரு மாதாந்திர அறிக்கையாக தயார் செய்து, நம்ம ஏற்கனவே படிவங்கள் பார்த்தோம், அதுல படிவம் 11, 12 மற்றும் 13 நீங்க தயார் செய்து அடுத்த மாதம் 5ஆம் தேதிக்குள் வட்டாட்சியருக்கு வந்து நீங்க அனுப்பியிருக்கணும்னு சொல்றாங்க. இதை வட்டாட்சியர் கண்காணிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க இந்த பிறப்பு இறப்பு சட்ட விதி 14 படி ஒவ்வொரு மாதமும் நீங்க வந்து அதை பிறப்பு இறப்புகளை இந்த படிவம் 11, 12, 13 நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா பிறப்புகளோ இறப்புகளோ பதிவு செய்யப்படாமல் இருக்குமா? கட்டாயமாக இருக்காது. அப்படி பதிவு வரக்கூடிய அந்த அனைத்து மாதாந்திர அறிக்கைகளையும் அந்த ஒவ்வொரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய மாதாந்திர அறிக்கைகளையும் அந்த வட்டாட்சியர் தொகுத்து அதே மாதம் 10ஆம் தேதிக்குள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமையிட சுகாதார பணி இணை இயக்குனருக்கு காலமுறை அறிக்கையாக பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. ஒரு ரிப்போர்ட்டா நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எங்கேயாச்சும் நடக்கா என்பது கடவுளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல. இந்த சட்டத்துல இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 5 படி பிறப்பு சான்றிதழுக்கு அல்லது இறப்பு சான்றிதழுக்கு ஒரு தகவலாளர் வந்து தகவல் கொடுத்தா போதும், சம்பந்தப்பட்ட நபர்களே வர வேண்டிய அவசியம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு தகவல் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்க அந்த ரிப்போர்ட்டிங் ஃபார்ம் இருக்கு பாத்தீங்களா, birth reporting form and death reporting ஃபார்ம்ல வந்து நீங்க முழுமையான தகவலை கேட்டு பெற்று அதை வந்து முழுமையாக நீங்க பதிவு செய்யணும். பதிவு செஞ்சுட்டு சம்பந்தப்பட்ட அலுவலர்கிட்ட, சம்பந்தப்பட்ட நபர் அந்த ரிப்போர்ட் கொடுக்கிறவர்கிட்ட, அந்த தகவலாளர்கிட்ட நீங்க கையொப்பம் வாங்கணும். அவர் படிக்காதவராக இருந்தா இடது கை விரல் ரேகை வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ரேகை வச்சுட்டு உங்களுடைய பதிவுல அந்த சர்டிபிகேட்ல என்ன பண்ணும், படிவத்துல வரிசை எண் குறிப்பிட்டு பதிவு நாள் குறிப்பிட்டு உங்களுடைய சீல் சைன் எல்லாம் வைக்கணும். வச்சு ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் வட்டாட்சியருக்கு அனுப்பிடணும். நல்லா சொல்லுது, பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 5 படி யார் வேண்டுமானாலும் போய் தகவல் கொடுக்கலாம். ஒரு இறப்பு நடந்துச்சு, ஒரு பிறப்பு நடந்துச்சுன்னு அந்த நபர்கிட்ட நீங்க அந்த படிவம் 2ல இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நீங்க முழுமையாக கேட்டு பெற்று பதிவு செய்யலாம்னு சொல்லுது. இதை விட ஒண்ணு சொல்லுது பாருங்க, பிறப்பு இறப்பு சட்டம் பிரிவு 8 படி தகவல் கொடுக்கக்கூடிய நபர் அது சம்பந்தமாக பதிவாளரிடம், அந்த கிராம நிர்வாக அலுவலரிடம் வாய்மொழியாகவே கொடுக்கலாம். எழுத்து மூலமாக சரி எழுதி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. வாய்மொழியாக ஒரு தகவல் கிடைச்சுன்னா அதை அவரு உடனடியாக பதிவு செய்யலாம் சொல்லப்படுது. இது எவ்வளவு காலத்துக்குள் பதிவு செய்யப்படணும்? கிராமப்புறங்கள மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாதனால இது பதிவு செய்யப்படாமல் விடுபடுகிறது. பின்னாடி அவங்களுக்கு அந்த சொத்துக்களை பிரிப்பதற்கு அந்த வாரிசு சான்றிதழ் தேவைப்படும் போது இந்த டெத் சர்டிபிகேட் வந்து இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு கால சூழ்நிலைகள் இருக்கு. அப்படிப்பட்ட நேர்வுகளில் பிறப்பு இறப்பு அந்த பிரிவு சட்டம் 8 விதி 5 உட்பிரிவு 3 படி, நல்லா கேட்டுக்கோங்க, பிறப்பு இறப்பு சட்டப்பிரிவு 8 இறப்பு சட்ட விதிகள் 5 உட்பிரிவு 3 படி பிறப்பு அல்லது இறப்பு நடைபெற்ற 21 நாட்களுக்குள் பதிவு செய்யலாம். 21 நாட்களுக்குள் நீங்க என்னைக்கு வேணாலும் பதிவு செய்யலாம். ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு கூட நீங்க பதிவு செய்யலாம். உடனே பதிவு செய்யணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி ஒரு பதிவு செய்யலாம். அந்த பதிவாளருக்கு அந்த 21 நாட்களுக்குள் பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, பிறப்பு இறப்பு சட்டப்பிரிவு 13 விதி 9 படி 21 நாட்களை தாண்டி 30 நாட்களுக்குள் வந்துருச்சு. அதாவது 21 நாளை தாண்டி 30 நாட்கள் ஒரு மாசம் முடியாத ஒரு கால சூழ்நிலையில இதை நீங்க பதிவு செய்யணும் அப்படின்னா விதி எண் பிறப்பு இறப்பு பதிவு விதி எண் 9 படி 2 ரூபாய் கட்டணமாக நீங்க பெற்றுக்கொண்டு தாராளமாக பதிவு செய்யலாம். இதுக்கு நீங்க அவங்களை அலக்களிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 9 உட்பிரிவு 2 படி 30 நாட்களுக்கு மேல் ஆகி ஓராண்டுக்கு உள் இருந்துச்சுன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, 30 நாளை தாண்டி ஓராண்டுக்கு உள்ள இருந்துச்சு அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவரின் எழுத்து மூலமாக அனுமதி பெறணும். ஊராட்சி தலைவர்கிட்ட ஆமா இப்படி ஒரு இறப்பு நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க ஒரு உறுதிமொழி பத்திரம் கொடுக்கணும். அந்த உறுதிமொழி பத்திரத்தின் அடிப்படையில 5 ரூபாய் கட்டணமாக செலுத்தி நீங்க பதிவாளரிடம் நீங்க பதிவு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற. நல்லா கேட்டுக்கோங்க, பிறப்பு இறப்பு சட்ட விதி 9 உட்பிரிவு 2 படி 31 நாளை தாண்டி ஒரு வருடத்திற்கு உள்ளாக இருக்கு அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஒரு உறுதிமொழி பத்திரம் வாங்கி நீங்க 5 ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்க பதிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதுக்கடுத்து பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 9 உட்பிரிவு 4 படி ஓராண்டுக்குள் பதிவு அனுமதி மறுக்கப்பட்டால், அப்படி மறுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க வருவாய் கோட்டாட்சியருக்கு 30 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம். அந்த நான் பண்ண மாட்டாங்க, நீங்க ஃபைன் கட்டினாலும் சரி உங்களுக்கு நாங்க பதிவு செஞ்சு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு உறுதிமொழி பத்திரம் தர மறுத்தால் நீங்க நேரடியாக வருவாய் கோட்டாட்சியருக்கு 30 நாட்களுக்குள் மேல்முறையீடாக நீங்க போகலாம். மேல்முறையீடு செஞ்சு வருவாய் கோட்டாட்சியர் ஒரு பதியும் பட்சத்தில் இல்ல அவரு வருவாய் கோட்டாட்சியர் பதிய மட்டும் சொல்லிட்டார் அப்படின்னா நீங்க அதனை எதிர்த்து மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க பிறப்பு இறப்பு சட்ட விதி 9 உட்பிரிவு 4 படி மேல்முறையீடாக போகலாம் சொல்லப்பட்டிருக்கு. இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்ப பிறப்பு இறப்பு சட்ட விதி 11 மற்றும் 12 படி ஒரு பிறப்பு நடந்துருச்சு, உள்ள ஒரு இறப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு தகவல் ஒருத்தர் அளிப்பாரு. அந்த தகவலின் அடிப்படையில் நீங்க பதிவேட்டுல எல்லாமே நீங்க பதிவு செஞ்சுட்டே வருவீங்க. பதிவு செஞ்சுட்டு அந்த தகவல் யார் கொடுத்தாரோ அவர்ட்டையும் கையெழுத்து வாங்குவீங்க. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அவருக்கு அதை பதிவு செய்து கட்டணம் இல்லாமல் அந்த பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேட்டில் நீங்க ஒரு நகலை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்தாங்க பதிவு செஞ்சாச்சு, இதுதான் பிறப்பு சான்றிதழ், இதுதான் இறப்பு சான்றிதழ் சொல்லி நீங்க கட்டணம் இல்லாமல் அந்த பதிவாளர் கையொப்பமிட்டு கொடுக்கணும்னு சொல்லப்படுது. எங்கேயாச்சும் இது நடக்குதா? எங்கேயுமே நடக்காது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பிறப்பு மற்றும் இறப்பு குறிப்பு விதிகள் 8 படி மற்றும் 8 மற்றும் 9 படி நல்லா எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விதிகள் 8 மற்றும் 9 படி அந்த படிவம் 5 இருக்கு பாத்தீங்களா? அந்த பிறப்பு குறித்த படிவம் மற்றும் இறப்பு குறித்த படிவம் 5, 6 நீங்க அதெல்லாம் பதிவு செஞ்சு அந்த படிவத்தை தயார் செய்து 30 நாட்களுக்குள் அதற்கான சான்றிதழை, நல்ல காலக்கெடு எவ்வளவுன்னு பாருங்க.
தமிழ்நாட்டில் பிறப்பு மற்றும் இறப்பு குறித்த விதிகள் 8 மற்றும் 9 படி ஏற்கனவே தகவல் கொடுத்ததின்படி படிவம் 5 மற்றும் 6 வந்து நீங்க பிறப்பு மற்றும் இறப்பை நீங்க பதிவு செஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட பதிவை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு 30 தினங்களுக்குள் நீங்க கொடுத்துடணும். அந்த பதிவு செஞ்சு அந்த சான்றிதழ் கொடுப்பதற்கான காலக்கெடு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 30 நாட்கள் தான். 30 நாட்களுக்கு மேல் அவர்கள் வந்து உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளவில்லை எனில், இதுலயே சொல்லப்படுது 30 நாளுக்குள்ள உங்களை தேடி வந்து அவங்க வாங்கல அப்படின்னா அவங்களுடைய முகவரியை நீங்க 15 தினங்களுக்குள், 30 நாள் முடிஞ்சு வாங்கலன்னா அதுக்கு அடுத்து 45 நாட்கள் நீங்க என்ன பண்ணிடணும், அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு பதிவஞ்சல் மூலமாக அந்த சான்றிதழை அனுப்பி வைக்கணும்னு சொல்லப்படுது. யாராச்சும் அனுப்பியிருக்கீங்களா? அப்படி எங்கேயாச்சும் அனுப்பப்பட்டிருக்கா? அதுக்கடுத்து பாருங்க, பிறந்த குழந்தையின் பெயர் இல்லாமல் ஒரு பதிவு சான்றிதழ் இருக்கும். அந்த குழந்தையோட பெயரே இருக்காது, பெயர் இல்லாம ஆனா பெண்ணான் மட்டும் குறிப்பிட்டு இருக்கும். இதை திருத்தம் செய்வதற்கு, அந்த பிறந்த குழந்தையின் பெயரை பதிவு செய்வதற்கு அந்த பிறப்பு இறப்பு சட்ட விதிகள் 10 படி மற்றும் சட்டப்பிரிவு 14 கீழ் 12 மாதங்களுக்குள் அந்த கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட நீங்க பதிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லப்படுது. 12 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க அந்த கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட பதிவு செஞ்சுக்கலாம். இதையும் தாண்டி தமிழ்நாடு அரசாணை நிலை எண் 231 வருவாய்த்துறை எண் 4 29/4/2008 அதன் அடிப்படையில் ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளர் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த சுற்றறிக்கை 2007 அனுப்புறாங்க, 2008 அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையின்படி வருவாய்த்துறையில் பராமரிக்கக்கூடிய பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகள் கிராம நிர்வாக அலுவலரால் தொடர்ந்து பராமரிக்கப்படும். அது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லை. அவற்றின் நகல் நாளது வரையிலான விவரங்களுடன் ஒவ்வொரு மாதமும் ஊராட்சி அலுவலகத்திற்கு அளிக்கப்படும். நல்லா கேட்டுக்கணும், கிராம நிர்வாக அலுவலர் அதனுடைய ஒரு நகலை அந்த ஊராட்சி அலுவலகத்துக்கு கொடுப்பாரு. அப்ப கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் ஊராட்சி தலைவர்களும் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்க அதிகாரம் அளிக்கப்படும். ரெண்டு பேருமே நீங்க அவங்க கேட்கும் பட்சத்துல நீங்க அந்த பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் நீங்க கொடுக்கலாம். அப்ப கிராம ஊராட்சி தலைவரும் கிராம நிர்வாக அலுவலரும் வழங்கும் ஒவ்வொரு சான்றிதழ் குறித்தும் நீங்க ஒவ்வொரு மாதமும் அவங்க ரெண்டு பேரும் நீங்க கலந்து ஆலோசனை நடத்திக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் பதிவு செய்யப்பட்டு அதன் நகலை கிராம அந்த ஊராட்சியில நீங்க வச்சிருக்கணும். மக்கள் வந்து வருவாய்த்துறையான கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கேட்டாலும் கொடுக்கணும், உள்ளாட்சித்துறையை இந்த ஊரக வளர்ச்சித்துறையான பஞ்சாயத்துல கேட்டாலும் கொடுக்கணும். ரெண்டு பேரும் நீங்க கலந்து ஆலோசனை நடத்தி ரெண்டு அலுவலகத்திலையும் அது சம்பந்தமான பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் பராமரிக்கப்படும் சொல்லுது. இது எங்கேயாச்சும் பராமரிக்கப்படுதா? இதுவரைக்கும் பராமரிக்கப்பட்டதாக தெரியல. இப்படி ஒரு அரசாணை இருக்கா என்பது பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கும் தெரியல. இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதே போல் தொடர்ந்து நம்ம ஒரு சட்டம் சார்ந்த காணொலி சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.